ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு வரகரிசி உப்புமா தான் பண்ண போகிறோம். வாங்க வரகரிசி உப்புமா எப்படி பண்ணலாம்னு பார்த்துருவோம். இப்போ அதற்கு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சிருக்கு, வேர்க்கடலை கொஞ்சமாக எடுத்து வச்சிருக்கு, கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கு, இஞ்சி பொடியாக நறுக்கி வச்சிருக்கு, பச்சை மிளகாய், ஊற வைத்த வரகு அரிசி, கொஞ்சமாக தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சு கடாய் சூடானதும் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் பொரிஞ்சதும் அந்த வேர்க்கடலையை போட்டு நாம் நல்லாவே இதில் வ வறுத்து விடலாம். இப்போ இது கூட நாம் கருவேப்பிலை சேர்த்து ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கலாம். இது கூடவே பொடியாக நறுக்கி வச்ச இஞ்சி துண்டுகளையும் இது கூட சேர்த்து நல்லாவே வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிற பெரிய வெங்காய வெங்காயத்தையும் அது கூடவே பொடியாக நறுக்கி வச்ச பச்சை மிளகாயும் கூட சேர்த்து நல்லாவே வதக்கி விட்டுக்கலாம். இந்த வரகரிசி வந்து ஆறு ஏழு டைம் நாம் கழுவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது ஊற வைக்கணும் குறைஞ்சது. இப்போ இதுக்கு தேவையான அளவு மஞ்சப்பொடி போட்டு அதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். மஞ்சப்பொடி கொஞ்சமாக போட்டால் போதும், ஒரு கலருக்காக தான். இப்போ இது கூட ஊற வச்ச வரகரிசியை நாம் சேர்த்து நல்லாவே ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கலாம். இந்த கப்புக்கு தான் நான் ஒன்றரை கப்பு வரகரிசி எடுத்திருக்கிறேன். ஒன்றரை கப்பு வரகரிசிக்கு நாலரை கப்பு தண்ணி சேர்த்துக்கணும். ஒரு கப்புக்கு மூணு கப்பு அளவுக்கு சரியாக இருக்கும். இப்போ நான் நாலரை கப்பு தண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த உப்புமாவுக்கு தேவையான அளவு உப்பு இதில் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து ஒரு கலக்கு கலக்கி கொதிக்க விட்டுருவோம். பாருங்கள், இப்போ நல்லாவே கொதி வந்துருச்சு. இந்த டைமில் நாம் அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக விடுவோம். அந்த தண்ணி எல்லாமே வத்தணும், அப்போ தான் இது நல்லாவே வேகும். பாருங்கள், இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் துருவி வச்ச தேங்காய் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லாவே கிளறி விட்டுக்கலாம். இந்த தேங்காய் எங்கும் படணும், இந்த அப்போ தான் நல்லா டேஸ்ட் ஆகிருக்கும். பாருங்கள், இப்போ வரகரிசி உப்புமா ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.